திரை விமர்சனம் ரயில் நிலையம் மக்கள் பரபரப்பு சுமைகள் தூக்கிக்கொண்டு கொண்டு ஓடும் கூலிகள் அந்தக் கூட்டத்தில் ஒரு மனிதன் மட்டும் தனித்துவமாகத் தெரிகிறான் அவன்தான் நம்ம ரஜினி சாதாரண கூலியானாலும் அவன் நடை ஸ்டைல் புன்னகை எல்லாமே மாஸ் அவன் வாழ்க்கை சுமைகள் தூக்கும் வேலை மட்டும் இல்ல மக்களின் நியாயத்தையும் தூக்கிக் கொண்டு செல்லும் ஒரு போராட்டம் பணக்காரர்களின் அநீதி அதிகாரிகளின் கொடுமை எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்கிறான் எப்போதும் அவன் வசனம் கூலி வேலை சின்ன கூட கூலி சின்னவனில்லை அவனது வாழ்க்கையில் பாசமுள்ள தாயும் மனதை கவரும் காதலும் இருக்கிறது குடும்ப பாசத்துக்கும் காதலுக்கும் இடையே அவன் கொண்ட உணர்ச்சிகள் ரசிகர்களை மனம் உருகச் செய்கிறது அதே சமயம் சண்டை காட்சிகளில் வரும் ரஜினியின் வேகம் ரசிகர்களை எழுந்து கைதட்ட வைக்கிறது படத்தில் வரும் பாடல்கள் ரஜினியின் ஸ்டைலுக்கு ஒத்துப்போக ஆட்டம் ஸ்விங் ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஹிட்டான பாடல்களாக மாறின இயக்குனர் சமூக அநீதியை காட்டியதோடு ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்க்கும் ஹீரோயிசத்தையும் கலக்கலாகச் சேர்த்துள்ளார் படம் முழுக்க ஒரு கூலியின் வாழ்வை அவன் தைரியத்தையும் மக்கள் பக்கம் நிற்கும் மனிதனின் சக்தியையும் காட்டுகிறது முடிவாகச் சொன்னன கூலி ஒரு சாதாரண கூலி கதை அல்ல அது ஒரு சாதாரண மனிதன் கூட நேர்மையும் தைரியமும் இருந்தால் எத்தனை பேருக்கு நம்பிக்கை கொடுக்க முடியும் என்பதற்கான ரஜினி ஸ்டைல் பாடம் ரஜினி மந்திரம் வேலை செய்த படம் ரஜினிகாந்த் எப்போது திரையில் தோன்றினாலும் ரசிகர்கள் எதிர்பார்க்கும் விஷயம் அசத்தலான ஸ்டைல் கலக்கலான நடிப்பு மற்றும் பொது மக்களை கவரும் மாஸ் கேரக்டர் கூலி படத்திலும் அதே ரஜினி மந்திரம் நன்றாக வெளிப்பட்டுள்ளது கதை படம் ஒரு சாதாரண கூலியாக வாழும் நாயகனின் வாழ்க்கையை சுற்றி நகர்கிறது தினமும் ரயில் நிலையத்தில் சுமைகள் தூக்கும் இந்த கூலி நேர்மை நம்பிக்கை அன்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டவர் சமூகத்தில் பணக்காரர்களும் அதிகாரமும் கொடுமை செய்வதை எதிர்த்து நின்று ஒடுக்கப்பட்ட மக்களின் நியாயத்தை காக்கும் விதமாக அவர் போராடுகிறார் அதே சமயம் குடும்ப பாசம் காதல் நட்பு ஆகியவற்றையும் படம் நெருக்கமாக காட்டுகிறது ரஜினியின் நடிப்பு ரஜினிகாந்த் தனது தனித்துவமான ஸ்டைல் பஞ்ச் வசனங்கள் ஆற்றல் மிகுந்த நடிப்பு மூலம் முழு படத்தையும் தாங்கி நிற்கிறார் கூலி என்ற சாதாரண மனிதனின் வலிமையை மக்களுக்கு நம்ப வைக்கும் விதமாக அவர் நடித்துள்ளார் ரசிகர்களை கைதட்ட வைத்த பல காட்சிகள் படத்தில் இடம்பெற்றுள்ளன பாடல்கள் மற்றும் இசை இசை இந்த காலத்திற்கேற்ற மாதிரியாக மாஸ் காட்சிகளையும் மெலோடி காதல் காட்சிகளையும் அழகாக இணைத்திருக்கிறது